எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1800 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 500 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நகர் பிரிவில் வருது. அப்ரூவ்டு பிளாட்டாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக அமைந்துள்ளது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் எலந்தங்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுலையும், எலந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.